Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த ஒரே வீடியோவில் நம்ம நல்ல ஒரு மிங்கிள்டு கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே பெட்டராக இருக்கு. இதுலேயே நம்ம பின்னி பார்க்க போகிறோம், அந்த கான்ட்ராஸ்ட் பார்டரோட சாஃப்ட் பூனம் பார்க்க போகிறோம், ஆர்கான்சா சாரீஸ் பார்க்க போகிறோம், பகல்புரி காட்டன் பார்க்க போகிறோம், கிரேப் சில்க் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் ஒரு பத்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மெட்டீரியல் இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ நீங்கள் சேர்த்து செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ரீசெண்டாக அவ்வளோ என்கொயரிஸ் இந்த பின்னி சில்க்கு தாங்க. பின்னி சில்க் எப்போ போடுவீங்க எப்போ போடுவீங்கன்னு சொல்லி போட்டாச்சுங்க. டூ ஃபைவ் த்ரீ நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி புட்டா. இது டூ ஃபைவ் ஃபோர். உங்களுக்கு என்ன சாரி வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல பார்டர்ல மயில் மாதிரியான உருவம் இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க எவ்வளவு பெட்டரா இருக்குன்னு. ஜஸ்ட் டூ டபுள் நைன் தாங்க. பின்னி சில்க் பிரைஸை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, உங்களுக்கே தெரியும். ஒரு தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வரக்கூடிய சாரி இது. ஜஸ்ட் பீட்ஸ் கடையில போற மாதிரி ஒரே ஒரு ஜாயிண்ட் இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் நீங்க நம்ம சேனல்ல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கு டூ டபுள் நைனுக்கு கிடைச்சிடுது. அதுவும் தமிழ்நாட்டுக்கு நீங்க சிங்கிள் சாரி பர்ச்சேஸ் பண்ணா கூட ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். அதர் ஸ்டேட்ஸ்க்கு டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். அந்த சாரியோட கலருக்கும் அதுல வந்திருக்க ஜரி பார்டருக்கும் ஜரி புட்டாவுக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே the best collections. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் நீங்க உடனே உடனே பார்க்க முடியும். உடனே உடனே பார்த்தீங்கன்னா தான் இருக்கிறதுல பெஸ்டான சைஸ் நீங்க உடனே உடனே புக் பண்ண முடியும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே the best collections. பின்னி சில்க்ல ஜாயின் சாரீஸ்லாம் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்படி ஒரு பெட்டரான மெட்டீரியல்ல பெட்டரான ஃபேப்ரிக்ல எங்கேயுமே கிடைக்காத ஒரு ரேரான கலெக்ஷன்ஸை உங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில கொடுத்துருக்கோம். டூ செவன் ஃபோர் நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி புட்டா. உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. யூஸ்வல் பின்னி சில்க் அப்படின்னா ட்ரை வாஷோ இல்லை மைல்டா ஷாம்பு வாஷ் தான் பண்ண முடியும். யூஸ்வலா நீங்க சில்க் சாரீஸோ பின்னி சில்கையோ எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்றது சஜஸ்டபிள். இல்ல வாஷ் பண்ணணும் அப்படின்னாலும் இதுல கான்ட்ராஸ்ட் பார்டர் இல்லாதனால நீங்க வாஷ் பண்ணணும்னா மைல்டா வாஷ் பண்ணலாம், ஷாம்பு வாஷ் பண்ணலாம். ரொம்ப மணிக்கணக்கா ஊற வச்சு அடிச்சு இழுச்சுலாம் துவைக்க முடியாது. டிடர்ஜென்ட்ஸும் உங்களுக்கு ஹார்ஷான டிடர்ஜென்ட்ஸ் யூஸ் பண்ணாம, சோப் யூஸ் பண்ணாம ஷாம்பு யூஸ் பண்ணி ஜஸ்ட் டிப் பண்ணி நீங்க வாஷ் பண்ணி எடுக்கலாம். கலர் போகாது வைக்காது அப்படி மைல்டா ஷாம்பு வாஷ் பண்ணதுல. நல்ல ஒரு ஜரி பார்டர். இது பாடி பார்டர்ல வந்து உங்களுக்கு மயில் மாதிரியான உருவம் இருக்கு. லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ போட்டிருந்தப்ப நீ சேலை கொடுக்கறது முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்துருவ, ட்ரை வாஷ் பண்றதுக்கு ஐநூறு ரூபாய் ஆகுமே, அது யார் கொடுக்குறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சேலையும் முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு ட்ரை வாஷ் நான் ஐநூறு ரூபாய் நான் கொடுக்க முடியாதுங்க. உங்களுக்கு சேலை வேணும்னா ட்ரை வாஷ் பண்ணணும்னா அதுக்கான அமௌண்ட் நீங்க தான் ஸ்பெண்ட் பண்ணணும். அடுத்ததா பாருங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் கொடுத்து பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். இல்லை இந்த மாதிரி நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய ஐட்டம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே உங்களுக்கு கிளிட்டர்ஸ் இருக்கு, ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னாலும் இப்போ மற்ற இடங்கள்ல இப்படி தொட்டாலே போற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இப்படி சொரன்னா கூட உங்களுக்கு போகாது. வாஷ் பண்ணீங்கனாலும் அது பாட்டு இருக்கும். நீங்க இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். இதெல்லாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாவே அப்படி நீங்க கேட்டுக்கிட்டு இருந்த கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இது பல்லு, பாடி. பட் இதுவுமே போகவே போகாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது பிளவுஸ். போகவே கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க் இல்லாத மாதிரியான சாரீஸ் நீங்க வாங்கிக்கலாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட, கான்ட்ராஸ்ட் ஃபிளாரல் பேட்டர்னோட, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துருது. இதெல்லாம் பாருங்க, எந்த ஃபேப்ரிக்ல இந்த கலர் நம்ம போட்டாலும் உடனே சேல் ஆகக்கூடியது, அத்தனை பேரும் கேட்கக்கூடிய கலர். இது பல்லு, பாடி. இப்போ சீசன்ல இதுதான், இந்த கலர்ஸ் தான் ட்ரெண்டு. இது பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், பாடி, பல்லு. இதோட பிரைஸ் எல்லாமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி. நல்ல ஒரு floral pattern, contrast border, blouse, contrast border, அதில் மாடு மாதிரியான உருவம் இருக்கு. இது பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர். இப்போ இதுல மாதிரியான இந்த மாதிரியான சைஸ்ல உங்களுக்கு அந்த மாதிரியான ஒர்க் இல்லை. இது பிளவுஸ். இல்லை ஒர்க் வச்சு வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி கிளிட்டர் வச்சிருக்க சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பா மற்ற இடங்கள்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி ஒரு நார்மல் சாரீஸ்ல பர்ச்சேஸ் பண்ற மாதிரி ஒரு சாரி ஒரு வாஷ்லயோ நாலு வாஷ்லயோ இது போகாது. இல்லப்பா எனக்கு ஒர்க் வேண்டாம் அப்படின்றவங்க இந்த மாதிரி ஒர்க் இல்லாதது பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. லோக்கல் சாரீஸ்க்கும் பிராண்டட் சாரீஸ்க்கும் அதுதான் வித்தியாசம். ஜாயிண்ட் சாரீஸ்ல வர்றது எல்லாமே உங்களுக்கு பெரும்பாலும் பிராண்டட் ஐட்டம் தான் வரும். இதுதான் சாரியோட ஃப்ரண்ட் சைடு, பல்லு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், இது பிளவுஸ். அதுக்காக போகவே போகாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிலது நம்ம ஃபாயில் பிரிண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் ஐட்டம் நம்ம ஐட்டம் எதுவுமே உங்களுக்கு போகவே போகாது. இது பிளவுஸ். இது எல்லாமே உங்களுக்கு கிளிட்டர்ஸ்ல வரக்கூடிய ஐட்டம். ஸோ கிளிட்டர் ஐட்டம் அப்படிங்கிறது ஒரு முப்பது வாஷ்க்கு அப்புறமோ நாற்பது வாஷ்க்கு அப்புறமோ லைட் லைட்டா போக ஆரம்பிக்க தான் செய்யும். எனக்கு நூறு வாஷ்க்கு அப்புறமும் எந்த இதுவுமே இருக்கக்கூடாது சாரி அப்படி இருக்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் இல்லாத சாரீஸ் நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், பிளவுஸ். அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி பல்லுவோட இந்த அளவுக்கு நல்ல ஒரு பெட்டரான பேட்டர்ன் வித் பிளவுஸோட வந்துருது. இதுக்கு மேல என்னங்க வேணும்? ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். பல்லு, பாடி, இது பிளவுஸ், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், பிளவுஸ். அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க அந்த கிளிட்டருக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த இடத்துல தான் ஃப்ரண்ட் சைடு நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ல அந்த ஒரு சில்வர் ஜரியில கிளிட்டர்ஸ் வரப்ப ரொம்ப பெஸ்டா இருக்கு. Blouse, contrast border, blouse, contrast border, நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், பல்லு, பாடி, பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு சில்வர் ஜரி கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ், பாடி, பல்லு, கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ், நல்ல ஒரு பிளாக் கலர் சாரியில மதுபானி பிரிண்ட், பிளவுஸ், பாடி, பல்லு. நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட் வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் இருக்கு. Code number three one two. நம்ம முதலாவதா பார்க்குறது லட்சுமிபதி சாரீஸ்ங்க. Code number one nine five. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி பாலிஷ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்ல இந்த மாதிரி ஜரி பாலிஷ் கொடுத்தா பிளவுஸ் வந்துருது. லட்சுமிபதி சாரீஸ்ல நம்ம உங்களுக்கு த்ரீ தேர்ட்டி த்ரீ ஃபிஃப்டிக்கெல்லாம் சேல் பண்ணிருக்கோம். இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் டூ செவன்ட்டி கொடுத்துருக்கோம். டூ செவன்ட்டிக்கு சிங்கிள் சாரி கூட ஃப்ரீ ஷிப்பிங் கூட கொடுக்குறோம். இது சாரியோட பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. பிளவுஸ் நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஜரி பாலிஷ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த கலர் டெக்ஸ்சரே ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி சீக்வன்ஸ் மாதிரியான ஜரி லைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான மெட்டீரியல்னு பாருங்க. எல்லாமே வியர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்குங்க. ஜஸ்ட் டூ செவன்ட்டி தான். நல்ல ஒரு ஜரி பாலிஷ் இருக்கு இந்த மாதிரி. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் பிளவுஸ். எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்ங்க. கலர் ஷேட்ஸ் தான் ரொம்ப நல்லா இருக்கு. டூ ஒன் டூ. லட்சுமிபதியில எப்பயுமே கலர் ஷேட்ஸ் ரொம்ப அருமையா வரும். இது பிளவுஸ். மெட்டீரியலா இருக்கட்டும், ஃபேப்ரிக்கா இருக்கட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இது பிளவுஸ். அந்த பேட்டர்னா இருக்கட்டும், டெக்ஸ்சரா இருக்கட்டும், எல்லாமே இந்த லட்சுமிபதிக்குன்னே தனி ஒரு பேட்டர்ன்ஸ். இதெல்லாம் பாருங்க. அது ஒரு மல்டி கலர்ல ஃபிளாரல் பேட்டர்னோட பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரி பாலிஷோட கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துருது. நீங்க கேட்குற சாரி அவைலபிள் இல்லை அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இது பிளவுஸ். இருக்கிறதுல எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பல்லு, பாடி, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், பல்லு, பாடி, பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு ஜரி பாலிஷ், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன் இருக்கு. எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். நல்ல ஒரு ஜரி பாலிஷ் இருக்கு. ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் இருக்கு. அந்த ஃபிளாரல் பேட்டர்ன்லேயே பிளவுஸ் வந்துருது. நல்ல ஒரு டெக்ஸ்சர், அதாவது கலர் ஷேடு உங்களுக்கு நல்லா இருக்கு. அதுக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. நம்ம கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதுலேயே இன்னொரு கலர் ஷேட். ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்து இந்த மாதிரி பல்லு, பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி பாலிஷ், பிளவுஸ் எல்லாமே ஜஸ்ட் டூ செவன்ட்டி தாங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபிளாரல் பேட்டர்ன். இது பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர், நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல், கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. எல்லாமே நல்ல ஒரு ஜரி பாலிஷோட இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு பெட்டரான கலர் காம்பினேஷன். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி லீஃப் பேட்டர்னோட வந்துருது. கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி பாலிஷ் கொடுத்து அதில் ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. Code number two five three. Collections எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட இந்த மாதிரி வித் பல்லுவோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் கொடுத்துருக்கு. இதோட ப்ரைஸ் எல்லாமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். பிளவுஸ் சிங்கிள் சாரியா பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா தமிழ்நாடுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். அதர் ஸ்டேட்ஸ்க்கு டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். பிளவுஸ் மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலுங்க. எல்லாம் பிராண்டட் பகல்புரி மெட்டீரியல், ஆப்பிள் பிராண்ட்ல வரக்கூடியது. பல்லு, பாடி, பிளவுஸ் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரியே இந்த மாதிரி வித் பிளவுஸோட ஒரு பெட்டரான மெட்டீரியல்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட இங்க பாருங்க. அதுல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மல்டி கலர்ல பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பல்லு, பாடி, பிளவுஸ் வியர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்குங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கங்க. அப்பதான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் நீங்க உடனே உடனே பார்க்க முடியும். இது பல்லு, பாடி, பிளவுஸ். இதுலயும் இந்த மாதிரி சின்னதா உங்களுக்கு கோபுரம் பார்டர் வருது. இது பிளவுஸ். கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. பிளவுஸ். இந்த ஜாயின் சாரீஸ் அப்படிங்கிறது ஒரு ஒர்க்கிங் உமன்ஸ்க்காகவே வரக்கூடிய ஒரு வரப்பிரசாதமே சொல்லலாங்க. இது பிளவுஸ். அந்த சாரி கலருக்கும் இந்த மாதிரி மல்டி கலர்ல லீஃப் பேட்டர்னுக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் ரொம்ப அழகா இருக்கு. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க பேட்டர்னுக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ் அன்னன்னைக்கு நீங்க புக் பண்ற சாரீஸ் நாங்க அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீடைல்ஸ் கொடுத்துருவோம். பிளவுஸ் அது மறுநாளே கூட உங்களுக்கு கிடைச்சிடும். பார்க்கறது இந்த மாதிரி, அதாவது பிளெயின் சாரில இந்த மாதிரி ஜரி பாலிஷ் கொடுத்துருக்காங்க. Code number one six five. நம்ம கிட்ட இந்த சாரீஸ்னே ஒரு தனி ஃபேன் ஃபாலோவிங்கே இருக்கு. பிளெயின் சாரீஸே நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. அது இந்த மாதிரி ஜரி பாலிஷோட வரதுல ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் சாரீஸ்க்கு மட்டும் இல்ல, ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். Code number one six eight. Colour ஷேட்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு அருமையா இருக்குன்னு. இதுலயே இவ்வளவு கலர் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோங்க உங்களுக்கு. இந்த கலர் வேணும், நீங்க இந்த கோட் நம்பர் கேட்கறீங்க அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்றனாலும் இந்த சாரி இந்த கலரே நம்ம கிட்ட சோல்ட் அவுட்னு அர்த்தம் இல்ல. இந்த வீடியோக்குள்ளேயே இந்த கலரே வேற ஒரு கோட் நம்பர்ல அவைலபிளா இருக்கும். இருக்கிறதுல எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Just two fifty. இதெல்லாம் சாரீஸ்க்கு மட்டும்னு இல்லை, கலெக்ஷன்ஸ் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அதுலேயே தான் உங்களுக்கு ரிப்பீட் ஆகிக்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலர், இருக்கிறதுல எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான சாரீஸ். ஃப்ரெண்ட்ஸ்குள்ள, சிஸ்டர்ஸ்குள்ள, கொலீக்ஸ்குள்ள அப்படின்னு சொல்லி நீங்கள் செட்டாக வியர் பண்ணோம் அப்படின்னாலும் ஒரே மாதிரியான கலர் புக் பண்ணிக்கலாம். ஒரு நாலு பேருக்கு இதே கலர் வேணும், அஞ்சு பேருக்கு இதே கலர் வேணும்னாலும் இந்த வீடியோக்குள்ளே இருக்கும், பார்த்து புக் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்பரண்டா இருக்குமா அப்படின்னு கேட்பீங்க. டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடிய சாரீஸை நம்மளே சொல்லிடுவோம். இது ஒரு பூனம் சாரீஸ் மாதிரி ஒரு அளவுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா தான் இருக்கும். அதாவது பூனம் சாரி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா பிளைன் சாரீஸ் இல்லையா, அப்போ இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு பேட்டர்ன் இல்லை, ஒரு பிளைன் சாரீஸ் தான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த அளவுல இருக்கும். அதுலேயும் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி பாலிஷ் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி இது உங்களுக்கு நீங்கள் அதை லைட்டிங்ல பாக்குறீங்க, கீழே பிளாக் பேக்ரவுண்ட் இருக்கு, அதாவது ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் மேல இருக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா தெரியுது. அதுக்காக டிரான்ஸ்பரண்டாவே இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒரு பூனம் அளவுக்கான டிரான்ஸ்பரண்ட் இந்த சாரீஸ்ல இருக்கும். இது பிளைன் சாரின்றதுனால. இப்போ மற்ற கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு அந்த அளவு கூட துளி அளவு கூட டிரான்ஸ்பரண்டா இருக்காது. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வீடியோ பாத்தீங்க அப்படின்னா உடனேவே அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. Code number one nine three சொன்னா இமீடியட்டாவே பே பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சாரீஸ்க்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேணும்னாலும் சரி, நீங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், அதாவது இதுலயே ரெண்டு சாரி எடுத்து நீங்க இந்த சாரியோட பிளவுஸ் அதுக்கும் அந்த சாரியோட பிளவுஸ் இதுக்கும் நீங்க கான்ட்ராஸ்டா மேட்ச் பண்ணீங்கனாலும் ரொம்ப அழகா இருக்கும். ஜஸ்ட் டூ சிக்ஸ்டி தான். எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்க கேட்குற சாரி அவைலபிள் இல்லைனாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். எல்லாமே அதாவது வீடியோல இதுல எந்த அளவுக்கு கவர் ஆகுதுன்னு தெரியல, நேர்ல பார்க்க ரெண்டு கண்ணு பத்தாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்டிவான கலர்ஸ்ல நல்ல ஒரு ஷைனிங்கோட இருக்கு. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. தயவு செஞ்சு இது என்ன கலர் அது என்ன கலர்னு கேட்காதீங்க. நல்ல கலருக்கே நமக்கு கலர் பேர் தெரியாது. இது கொஞ்சம் உங்களுக்கு வீடியோல கலர் மாறியும் தான் தெரியும். அதாவது நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே அப்படியே நேரடியா வரப்பயே இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்ப நேர்ல பாக்குறப்பவே இந்த மாதிரி இருக்கிற, அதாவது இந்த மாதிரி ஷைனிங் இருக்கிற இடத்துல ஒரு கலரா இருக்கும், ஷைனிங் இல்லாத எங்க ஒரு டார்க் கலரா தெரியும், இங்க ஒரு லைட் கலரா தெரியும். ஸோ இந்த ஷைனிங் இருக்கிற சாரீஸ், இந்த டூயல் டோன் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு ட்ரெண்டியான சாரீ வியர் பண்ணோம் அப்படின்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். என்ன டோன் அப்படிங்கிறத நீங்க வீடியோல பாத்துடுறீங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்க கேட்குற சாரி அவைலபிள் இல்லைனாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணும்னாலும் நீங்க செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Code number one zero four. முதலாவது இது ஆர்கான்சா சாரீஸ்ங்க. நல்ல ஒரு சில்வர் ஜரி பார்டர் இருக்கு. இந்த மாதிரி ஹாஃப் ஒயிட்ல சாரீ கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. இந்த ஃபிளாரல் பேட்டர்ன் உங்களுக்கு பாடிக்குள்ள ஃபுல்லாவே வந்துடும். அந்த ஃபாயில் பிரிண்ட்டும் இருக்கு. ஸோ வியர் பண்ணிருக்கிறதுல உங்களுக்கு அங்கங்க இந்த ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து ரொம்ப அட்டகாசமா இருக்கும். சிங்கிள் லேயர்ல வச்சு பாக்குறப்ப உங்களுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்கிற மாதிரி தெரியும். பட் நீங்க ப்ளீட்டட்ல தான் வியர் வியர் பண்ண போறீங்க. இந்த இருக்கு இல்லையா, இப்போ நான் உங்களுக்கு டூ லேயர்ல எடுக்கிறேன். ஸோ ப்ளீட்டட்ல வியர் பண்றப்போ உங்களுக்கு இதா தெரியாது. ஆர்கான்சா சாரீஸ் எல்லாரும் விரும்பி கேட்கக்கூடியது. ஸோ இதுதான் சாரியோட கீழ்பக்கம். ஸோ வந்து உங்களுக்கு கீழ்பக்கத்துல ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபிளாரல் பேட்டர்ன் வந்துடும். பல்லுல நல்ல ஒரு பெரிய ஃபிளாரல் பேட்டர்ன் வந்துடும். இப்போ இந்த ஆர்கான்சா சாரீஸ் போட்டாலும் அடியும் புடியுமா இருக்கும். நான் பாக்குறதுக்குள்ள போயிடுது, சேல் ஆயிடுது, சேல் ஆயிடுச்சுன்னா எதுக்கு வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இதுல ஒரு நாற்பது பீசஸ் கிட்ட போட்டிருக்கோம். சிங்கிள் சாரியா பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலும் தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். எல்லாத்துலயுமே இந்த ஃபிளாரல் பேட்டர்னுக்கு அவுட்லைன்ல உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான சாரி வேணுமோ நீங்க புக் பண்ணிக்கலாம். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
பல்லு இந்த மாதிரி கீழே ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் வர்றப்ப நீங்கள் ப்ளீட் எடுத்து வியர் பண்ணுறப்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கேட்குற சாரி இது சாரியோட பேக் சைடு இருக்கு இல்லையா, சாரியோட ஃப்ரண்ட் சைடு. நீங்கள் கேட்குற சாரி அவைலபிள் இல்லைனாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். நிறைய பேர் இதை வியர் பண்ணிடலாம் போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தீங்க. ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸாக ஸ்விட்ச் பண்ணி போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தீங்க. இதில் இருக்க ப்ளவுஸே வியர் பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்க தாராளமாக இதுல இருந்தே ப்ளவுஸ் வியர் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். கலர் ஷேட்ஸ்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க. குரூப்பாக ஒரே மாதிரி வியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இன்கேஸ் நீங்கள் கேட்குற சாரி அவைலபிள் இருந்தாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. Code number double four, code number three one three. நல்ல ஒரு சாட்டின் பட்டா பார்டர் இருக்கு. இந்த இருக்கு இல்லையா, இது பிளவுஸ். இது எல்லாமே லட்சுமிபதி பிராண்டோடது. சாட்டின் பட்டா பாடிக்குள்ள ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு குவாலிட்டியான American georgette material, Black colour, பாடிக்குள்ள fly floral pattern இருக்கு. விஸ்காஸ் பார்டர் இருக்கு. இது பிளவுஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாவே விஸ்காஸ் பட்டா கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். லட்சுமிபதி பிராண்டை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாது. பிளவுஸ், பாடி நல்ல இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சாரிக்கு மட்டும் இல்லை, ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இது பிளவுஸ். ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு கொடுக்குறோம். நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் பிளவுஸ். நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்து பார்டர்லையும் சரி பாடிக்குள்ளையும் சரி உங்களுக்கு சாட்டின் பட்டா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் அந்த கிளிட்டர்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. பிளவுஸ் பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ் நல்ல ஒரு சாட்டின் பட்டா பார்டர், ஃபாயில் நல்ல பிங்க் காப்பர் ஜரியில ஃபாயில் பிரிண்ட் பிளவுஸ். இது பாடி. இந்த மாதிரி இடையில இடையில உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. அது உங்களுக்கு ப்ளீட் எடுத்து வியர் பண்றப்ப அட்டகாசமா இருக்கும். இந்த மாதிரி லைட் கலர்ஸும் இருக்கு, டார்க் கலர்ஸும் இருக்கு. இது பிளவுஸ். உங்களுக்கு என்ன மாதிரியான கலர் ஷேட் வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிளவுஸ். இந்த ஒரே வீடியோல கிட்டத்தட்ட ஒரு ஒன் சிக்ஸ்டி சாரீஸ் பார்க்க போறோங்க. இது பல்லு, பாடி. இருக்கிறதுல உங்களுக்கு எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்க கேட்குற சாரி அவைலபிள் இல்லை அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். பிளவுஸ் அவைலபிள் லிஸ்ட்டை பார்த்து இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ் இது எல்லாமே உங்களுக்கு லட்சுமிபதி பிராண்ட் அப்படிங்கிறதுனால மெட்டீரியல் நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டா இருக்குங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. பிளவுஸ் நல்ல ஒரு டார்க் கிரே ஷேடு. அந்த பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒர்க் வரப்ப எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க. இது பிளவுஸ், பல்லு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பிளவுஸ், பாடி. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. இது பிளவுஸ். அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸ் அன்னன்னைக்கு பாருங்க.
பிளவுஸ். அப்பதான் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சாரீஸை உங்களால மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ண முடியும். இது பிளவுஸ். நல்ல ஒரு சாட்டின் பார்டர், பல்லு, பாடி உள்ள ஃபுல்லாவே பிங்க் காப்பர்ல ஃபாயில் பிரிண்ட்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. பிளவுஸ் உள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் இருக்கு. அதுல சீக்வன்ஸ் கிளிட்டர்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. கலர் ஷேட்ஸ்லாம் ஒன்னு ஒன்னு நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. பிளவுஸ் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நமக்கு வீடியோல காமிக்கிறப்பவே அவ்வளவு பிடிக்கும். அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன் இது பிளவுஸ். ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் நம்ம நமக்கு வீடியோல பாக்குறப்பவே அதை காமிக்கிறப்பவே அழகா இருக்கும், காமிச்சிட்டே இருக்கணும் போல இருக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி பாலிஷ் இருக்கு. இது பிளவுஸ். எப்பவுமே இந்த லட்சுமிபதி சாரீஸ் நம்மளை டிசப்பாயிண்ட் பண்ணவே செய்யாது. இது பிளவுஸ், பாடி. ஜாயின் சாரீஸ்ல வேற எந்த மெட்டீரியலுமே நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க கூட லட்சுமிபதி சாரீஸ் தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இது பல்லு, பாடி, பிளவுஸ். இதுக்கு மேல என்னங்க வேணும்? பிளவுஸ். இப்போ சேல்ஸுக்குன்னு பர்ச்சேஸ் பண்றவங்களா இருக்கட்டும், உங்க ஓன் யூஸ்க்கு நீங்க ஒரு டென் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்களா இருக்கட்டும், ஜஸ்ட் டூ செவன்ட்டி கிடைச்சிடுது. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரி. ஆக்சுவலாக இது கூட சாரியோட பேக் சைடு, இதுதான் ஃப்ரண்ட் சைடு. ஃப்ரண்ட் சைடுல நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்ங்க. பாடிக்குள்ளேயும் உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல உங்களுக்கு விஸ்காஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர்லையும் விஸ்காஸ் வந்திருக்கு. பிளவுஸ் எது வேணுமோ மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் நல்ல ஒரு பாடி, பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு பார்டர், நல்ல ஒரு டார்க் கலர் சாரீஸ் விரும்புறவங்க இந்த மாதிரியான சாரீஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். இது பிளவுஸ். பார்டர்லையும் சரி பாடிக்குள்ளையும் சரி சாட்டின் பட்டா யூஸ் பண்ணிருக்காங்க. இது பிளவுஸ். கலர் ஷேடு எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலர் ஷேடுன்னு பாருங்க. பிளவுஸ், பாடி எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்க. நீங்க எந்த அளவுக்கு லேட்டா பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு சாரீஸா சேல் ஆகிக்கிட்டு தாங்க இருக்கும். இது பிளவுஸ், பாடி எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கணும். நீங்க கேட்குற சாரீ சோல்ட் அவுட்னே சொல்லக்கூடாது. நீங்க எதிர்பார்க்கிற எல்லா சாரீஸையும் புக் பண்ணணும் அப்படின்னா அவைலபிலிட்டி உடனே செக் பண்ணணும். அவைலபிள்னு சொன்னா அந்த நிமிஷமே பே பண்ணணும். சிலர் மற்ற ஸ்டெப் எல்லாம் பண்ணாலும் அவைலபிள்னு சொன்னா அப்ப பே பண்ண மாட்டீங்க, அப்புறம் ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு பே பண்ணலாமான்னு கேக்குறீங்க, அப்ப அது சோல்ட் அவுட் ஆயிடுது. இது பல்லு. பே பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் வேண்டியது கிடையாது. நீங்க என்ன வேலைனாலும் பார்க்கலாம். இது பிளவுஸ். நாங்க ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்லயே கூட உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீடைல்ஸ் கொடுத்துருவோம். இது பிளவுஸ். பார்சல் நீங்க கொடுக்குற அட்ரஸ்க்கு உங்களுக்கு டோர் ஸ்டெப்ல வந்துட போகுது. பிளவுஸ், பல்லு, பேஸ் கலருக்கும் உள்ள ஃபுல்லாவே இருக்க ஜரி லைன்ஸ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரீஸ் தான் இந்த மாதிரி வித் பல்லுவோட இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் தான் நல்ல ஒரு பெட்டரான ஃபேப்ரிக்ல வித் பிளவுஸோட அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பல்லு. மெட்டீரியல் பாருங்க. அதாவது நம்ம நீங்க நேர்ல டச் பண்ணி பாத்துட்டீங்க அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணாம விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இது பிளவுஸ். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பெஸ்டா இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன் கொடுத்து இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்கு. பிளவுஸ். இது ஒரு பிளாக் கலர்.
பிளவுஸ் எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இருக்கு. நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்க. பிளவுஸ், பாடி நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ் சின்னதா ஒரு விஸ்காஸ் பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ் இது எல்லாமே இந்த மாதிரி விஸ்காஸ் சாரீஸ். பிளவுஸ் அதாவது சாரி வந்து உங்களுக்கு அமெரிக்கன் ஜார்ஜெட் மெட்டீரியல் இருக்கு. பார்டர் விஸ்காஸ்ல கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். நல்ல ஒரு viscose border, floral pattern blouse. உங்களுக்கு என்ன கலர் ஷேட் வேணாலும் நீங்க புக் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். நல்ல ஒரு சாட்டின் பட்டா பார்டர். அதுக்கு மேல உங்களுக்கு பிங்க் காப்பர் ஜரியில ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இது பல்லு, பாடி, பிளவுஸ். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க கான்ட்ராஸ்ட் லீஃப் பேட்டர்ன்ஸ்க்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. விஸ்காஸ் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன். இது கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இது ஒரு டார்க் கிரே மாதிரியான ஷேட். இது பிளவுஸ். ஜஸ்ட் பிளீட்ஸ் கடையில போற மாதிரி ஒரே ஒரு ஜாயிண்ட் இருக்கு அப்படிங்கறதுனாலையும் இது பிளவுஸ். நீங்க நம்ம சேனல்ல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படிங்கறதுனாலையும் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான பிரைஸ் கிடைச்சிருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு சாட்டின் பார்டர் பிளவுஸ். எல்லாமே the best collections. Blouse, satin border, blouse, பல்லு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், நல்ல ஒரு ஜரி பார்டர் கொடுத்து அதுக்கு மேல ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்து அதுல கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். சாட்டின் பட்டா பார்டர், பல்லு, பாடி, நல்ல ஒரு பிங்க் காப்பர் ஜரி இருக்கு. இது பிளவுஸ். விஸ்காஸ் பார்டர், பிளவுஸ், நல்ல ஒரு viscose border, pallu, body, blouse, blouse, body. Colour ஷேட்ஸ்லாம் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இது பிளவுஸ். இன்னொன்று நல்ல ஒரு ரேரான கலர் ஷேட்ஸா ஒரு யூனிக்கான பேட்டர்ன்ஸா இருக்குங்க. எல்லாமே லட்சுமிபதி பிராண்டோடது. பிளவுஸ், விஸ்காஸ் பார்டர், அதுக்கு மேல உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு, இதெல்லாமே பிங்க் காப்பர்ல ஃபாயில் பிரிண்ட்ஸ். நீங்க ஃபுல் சாரில கூட இந்த மாதிரி பிங்க் காப்பர்ல பாத்திருக்க மாட்டீங்க. இது பிளவுஸ். நல்ல ஒரு விஸ்காஸ் லைன்ஸ் இருக்கு. பிளவுஸ், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு, ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. இது சாட்டின் பட்டா பிளவுஸ். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மல்டி கலர் தான் உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுல கிளிட்டர் லைன்ஸ் இருக்கு. இந்த இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு பிளவுஸ். இந்த மாதிரி லைட் கலர்ஸ் வேணும் அப்படின்றவங்களுக்கு லைட் கலர்ஸ் இருக்கு. பிளவுஸ். டார்க் கலர்ஸ் வேணுன்றவங்களுக்கு டார்க் கலர்ஸ் இருக்கு. இது ஒரு ரங்கோலி சில்க் மாதிரியான மெட்டீரியல், கிட்டத்தட்ட ஒரு சாட்டின் மாதிரியான மெட்டீரியல் இது. இது பிளவுஸ். அந்த கிரே கலர்ல பார்டர், அதுவும் ஷைனிங்கா பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மல்டி கலர் பேட்டர்ன். பல்லு இல்லையா பல்லு இல்லையான்னு கேட்க வேண்டாங்க. இந்த மாதிரியான சாரீஸ் ஸோ இந்த பாருங்க, உங்களுக்கு அதாவது பாடியோட போர்ஷனுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியும். ஸோ அது பல்லுவோட போர்ஷன். இந்த மாதிரி லைன்ஸ் மட்டும் தான் வரும். இதுதான் பல்லு. இந்த மாதிரியான சாரீஸ் நீங்க ஃபுல் சாரீஸ் தான் வாங்குறதுலையும் இப்படிதான் இருக்கும். இது பிளவுஸ். நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் பிளவுஸ். நல்ல ஒரு பிளாக் கலர் பிளவுஸ்.
பிளவுஸ் நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், விஸ்காஸ் பார்டர், பல்லு, பாடி. மெட்டீரியல் எல்லாமே நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்ட் மெட்டீரியலுங்க. பிளவுஸ் நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர், பிளவுஸ், பாடி. இதுதாங்க கீழே வரக்கூடிய போர்ஷன். கீழே வரக்கூடிய போர்ஷன்ல இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது உங்களுக்கு பல்லு கிட்ட வரக்கூடிய போர்ஷன். பல்லு கிட்ட வர போர்ஷன்ல உங்களுக்கு ஃபுல் லென்த்துக்குமே இந்த ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். இது பிளவுஸ் நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு ஷைனிங் இருக்கு. பிளவுஸ், பாடி அருமையான கலர் ஷேட். பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு. இது பிளவுஸ். ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் நீங்க அவைலபிள் லிஸ்ட்டை பார்த்து இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ், சாட்டின் பட்டா பார்டர், பிளவுஸ், பல்லு. இது ஒரு பிளாக் கலர். இந்த மாதிரி பிளாக் கலர் தான் நம்மளே பிளாக் கலர் மென்ஷன் பண்ணிடுவோம். பல்லு, பாடி, பிளவுஸ், பிளவுஸ், பாடி. இது கீழ்பக்க பார்டர், நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இது மேல் சுத்து. மேல் சுத்துக்கு இந்த மாதிரி ஃபுல் லென்த்துக்கு ஃபாயில் பிரிண்ட் வந்துடுது. நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. விஸ்காஸ் பார்டர் இருக்கு. உள்ள ஃபுல்லாவே விஸ்காஸ் பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ், நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் பிளவுஸ். உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபேப்ரிக் வீடியோல பாக்குறப்பவே தெரியும். இந்த மாதிரியான ஃபேப்ரிக் மட்டும் ரங்கோலி சில்க் மெட்டீரியல். இது பிளவுஸ், பாடி, நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். ஷேட்ஸ் ஒன்று ஒன்றும் அருமையான கலர் ஷேட்ஸுங்க. பிளவுஸ் நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர், பாடிக்குள்ள ஃபிளவர் ஃபிளாரல் பேட்டர்ன், பல்லு, பிளவுஸ் நல்ல பாடிக்குள்ள ஃபிளவர் இந்த மாதிரி ஃபிளாரல் பேட்டர்ன், பிளவுஸ், பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் கொடுத்து அதில் கிளிட்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன். இது பிளவுஸ். எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. எல்லாமே இந்த மாதிரி என்ன கலர்னே சொல்ல முடியாத மாதிரி நல்ல ஒரு பிளெண்டட் கலர்ஸ் தான் இருக்கு. இது பிளவுஸ்.